வித்தியாசமான அல்லது மாற்றுத்திறன் என்பது குறைபாடு அல்ல, அது ஒரு பிரபஞ்ச வடிவமைப்பு. ஒவ்வொரு மனிதரும் தனித்த உருவமைப்புடன், தனித்துவமான உள அமைப்புடன் பிறக்கிறார்கள். ஆனால் சமூகம் எல்லோரையும் ஒரே மாதிரியாகவே மேடையில் கட்டுப்படுத்த முயற்சிக்கிறது. பூமியில் தனித்துவத்தோடு பிறக்கும் ஒவ்வொருவரையும் சமூகம் ஒரேவிதமான அளவுகோலில் அளவிடுகிறது. தனித்துவமான திறமைகளை மேம்படுத்துவதற்கு வழிவகை செய்யாமல் எல்லோருக்கும் ஒரேவிதமான கற்கை நெறிகளையும், ஒரேவிதமான கற்றல் சூழல்களையும், ஒரேவிதமான இலக்குகளையும் திணித்து அவர்களின் தனித்துவமான திறமைகளை அறிவு புரிதல் இன்றி அழிப்பதற்கு காரணமாகிறது. குறைபாடு, டிசபிலிட்டி என்ற வார்த்தை தவறான ஒன்று. அது யாரோ ஒருவர் பொருத்தமற்றவர் அல்லது சிக்கலுள்ளவர் என்ற எண்ணத்தை உருவாக்குகிறது. பிரபஞ்சத்தின் துகளான ஒருவர் குறையுடன் பிறப்பதில்லை என்பதே உண்மை. அவர்கள் தனித்துவத்துடன் பிறக்கிறார்கள். தனித்துவமான வடிவமைப்புடன் இருக்கிறார்கள். தனித்துவம் தேவையானது. தனித்துவத்தோடு அவர்கள் இருப்பதனால் அவர்களுக்குள் புரிதல் மாறுபடுகிறது. புரிதலில் இடையே வெளி இருப்பதன் காரணமாக அவர்கள் ஒவ்வொருவர் புரிதலுக்குள்ளும் மாறுபாடு இருக்கிறது. தமிழில் டிசபிலிட்டி எனும் வார்த்தைக்கு மாற்றாக உணர்வுள்ள சொல் ஒன்று உள்ளது. அது வித்தியாசமான திறன் அல்லது மாற்றுத்திறன், அதாவது ஒரு வேறு விதமான திறன். இந்த வார்த்தைகள்தான் உண்மையை சற்றே நெருக்கமாக வெளிப்படுத்துகின்றன. பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு துகளும் தனது தனிச்சிறப்பை மற்றும் செயல்பாட்டை கொண்டுள்ளது. அனைத்து விதைகளும் ஒரே நேரத்தில் முளைப்பதில்லை. அனைத்து மரங்களும் ஒரே வேகத்தில் வளர்வதில்லை. அப்படியிருக்க மனிதர்கள் மட்டும் ஏன் ஒரே மாதிரியாக வளர வேண்டும்? சிக்கல் உடலில் அல்ல, மனதில் அல்ல. குறை மனிதர்களின் புரிதலில்தான் உள்ளது. கல்வி, அறிவியல் எல்லாம் ஒரே மாதிரியான வளர்ச்சியை மட்டும்தான் உண்மை என்று நினைக்கின்றன. ஆனால் உண்மை என்பது பன்முகத்தன்மை உடையது. சிலர் ஆழ்ந்த உள்ளுணர்வுடன் பிறக்கிறார்கள். சிலரின் மனம் உடலை விட விரிவாக இயங்குகிறது. சிலர் சுதந்திரமாக இயக்கப்படுகிறார்கள், ஆனால் மெதுவாகவே வளர்கிறார்கள். இது ஒரு குறைபாடு அல்ல. இது ஒரு உயர்கோட்பாட்டு வடிவமைப்பு. பார்வை, கற்றல், கேள்வி, உணர்வு, புரிதல் ஒவ்வொருவருக்கும் மாறுபடுகிறது. ஒரு குழந்தை அமைதியிலும் உணர்விலும் கற்றுக்கொள்கிறாள். மற்றொரு குழந்தை இயக்கத்திலும் குழப்பத்திலும் கற்றுக்கொள்கிறாள். இருவரையும் ஒரே இருக்கையில் அமர வைத்து ஒரே பாடத்திட்டங்களை போதிப்பது அபத்தம். வடிவமைப்பை புறக்கணிப்பது தனித்துவத்தை சிதைப்பதற்கு சமமானது. இந்த அணுகுமுறை ஈடேற்றத்தை அழிக்கிறது.
உணர்வுத் திறன்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் செயல்படாது. ஒவ்வொரு மனிதரும் ஒரே விடயத்தை பார்த்தாலும், கேட்டாலும், பேசினாலும் அவ்விடயம் ஒரே மாதிரி எல்லோருக்கும் புரிவதில்லை. அப்படி புரிய வேண்டிய அவசியமும் இல்லை. புரிதல் கூட அலைவரிசை போன்றதே. அலைப்பாயும் அலைகளைப் போல மேலோங்கி குறையும். ஒவ்வொரு புலன்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஏற்றால் போல் தனித்துவத்துடனேயே இயங்கும். நீங்கள் பல தண்ணீர் தொட்டிகளை ஒரே குழாயில் ஒரே நேரத்தில் நிரப்ப முடியுமா? முடியாது. ஒரு தொட்டியை நிரப்பி முடித்த பிறகு மற்றொன்றுக்கு செல்ல வேண்டும். அதுபோலவே மனிதனின் அறிவாற்றலும் வளர்ச்சி முறைகளும் இயங்குகின்றன. ஒன்று கூர்மையாகும், ஒன்று ஓய்வில் இருக்கும். இது பிழை இல்லை, இது ஒழுங்கு. Autism என்பது ஒரு குறை அல்ல, சிக்கல் அல்ல, அது மனதின் பரிணாம வளர்ச்சிக்கான அமைதி தரும் ஒழுங்கு. அமைதியை உருவாக்கும் வடிவமைப்பு. அது ஒரு தடை அல்ல, அது ஒரு பாதை. Autism, Down Syndrome, ADHD இவை தவறுகள் அல்ல, குறைகள் அல்ல, இவை மாற்றங்கள். இவை வேறு வடிவமைப்புகள். இவை மறைந்த பரிணாமங்கள். சில நேரங்களில் உடல் மெதுவாக இயங்கும். அப்போது மனம் விழிப்படைய தூண்டுகோலாக இயக்கம் குறைந்த உடல் உதவும். அது முடிவு அல்ல, அது மாற்று வழி. டிசார்டர் குறைமை அல்ல, இது மறுபரிசோதனை. குழம்பிய குட்டை தெளிவடையும் என்பது விதி. வாழ்க்கையில் மனக்குழப்பம் வரவேண்டியது இயல்பு. அப்போதுதான் குழம்பிய குட்டை தெளிவது போல மனம் தெளிவடைந்து பிரகாசிக்கும். ஆனால் சமூகத்தினர் இந்த பரிணாம வளர்ச்சிக்குரிய இடத்தை, நேரத்தை கொடுப்பதில்லை. ஏனெனில் சமூக அங்கத்தவர்களுக்கு பொறுமை இருப்பதில்லை. எவரும் மற்றவர்களின் பாதணிக்குள் தங்களை புகுத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் உங்களது பாதையில் நடக்கவே பிறந்தவர். உங்கள் நோக்கத்திற்காக, உங்கள் வாழ்க்கைக்காக மற்றையவர்களைப் போல இருக்க வேண்டும் என்று நினைப்பதில் தவறில்லை. ஆனால் அது உங்களின் சுயமுயற்சியால் மட்டுமே உருவாக வேண்டும், அமைய வேண்டும். சமூகத்தின் வற்புறுத்தலால் அல்ல. சமூகத்தில் எல்லோரும் மாற்றுத்திறனாளிகளே. ஒவ்வொருவரும் தத்தமது பாதையில் பரிணாமம் அடைய வேண்டும் என்பதே உண்மை. திணிப்பினால் அல்ல. சமூகம் புரியாதவற்றை பயத்துடன் தெளிவின்றி பயன்படுத்துகிறது. அந்த பயம்தான் பதட்டத்தை விளைவிக்கின்றது. ஆனால் உண்மையான புரிதல் முழுமையாக கிடைப்பதில்லை. மனிதர்களும் முற்றிலும் முயற்சிப்பதில்லை. ஒரே அளவுகோல் எல்லோருக்கும் பொருந்தாது.
ஒரே பள்ளி, ஒரே வேகம், ஒரே தேர்வு, இதுதான் தற்போதைய சமூகத்தின் அளவீடாக உள்ளது. இது அறிவியல் அல்ல, இது கண்மூடித்தனம். இது அறிவியலின் மூடநம்பிக்கை. குறை மனிதரில் இல்லை. பிழைகள், குறைகள் அளவீட்டு முறையில்தான் உள்ளது. அணுகுமுறையில்தான் உள்ளது. ஒரே மாதிரியில் பொருந்தாதவர்களை குறைவானவர்கள் என தரம் பிரிப்பது வன்முறைக்கு சமமானது. அது வன்முறையே. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. இருக்கப்போவதும் இல்லை. வாழ்க்கை பன்முகத்தன்மையுடனும் பரிணாமத்துடனும் எப்போதும் நடைபோடும். முன்னேற்றம் என்பது எல்லாமும் எல்லோரும் ஒரே நேரத்தில் பரிணாமம் அடைய வேண்டும் என்பது அல்ல. எதை வளர்க்க வேண்டும், எதற்கு தனித்துவமான சூழலை உருவாக்க வேண்டும் என்பதே முக்கியம். எல்லோரும் வளர்வதற்கு, ஈடேற்றமடைய உகந்த சூழலை உருவாக்க வேண்டும். ஒருவரை புற மதிப்பீடு செய்வதை நிறுத்துங்கள். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் உள்ள தனித்திறமையை கண்டெடுக்க முயற்சியுங்கள். அந்த திறமை பரிணாமப்பட உங்களால் முடிந்தவற்றை செய்யுங்கள். ஒவ்வொருவர்களின் எழுச்சியிலும் பங்கெடுங்கள். இந்த சீரற்ற உலகில் ஒரே சீரான இடம் மட்டுமே உள்ளது. அங்கு யாரும் ஒப்பீட்டால் அளவிடப்படுவதில்லை. நடுநிலையான புரிதலினால் கையாளப்படுகின்றனர். அதுவே The Neutral Path, ஈடேற்றத்தை நோக்கிய ஒரு சீரான பாதை.